அதிமுகவில் பல ஆண்டுகளாக இருந்த மூத்த தலைவரான செங்கோட்டையன் இன்று தவெகவில் இணைந்தார். முன்னதாக நேற்று சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்தார். இதற்கிடையே சபாநாயகர் அலுவலகத்தில் செங்கோட்டையன் திமுக அமைச்சர் சேகர் பாபுவுடன் நேரடியாக பேசியதுடன் மேலும் சில திமுக மூத்த உறுப்பினர்களுடன் தொலைபேசியிலும் உரையாடியுள்ளார். நீங்கள் உங்கள் மரியாதைக்கு நிரூபிக்கப்படாத கட்சியில் இணைவது சரியாக இருக்காது. நம்முடைய கட்சிக்கு வாங்க, திமுகவில் மரியாதை கிடைக்கும், பதவியும் கிடைக்கும். அதிமுகவில் இருந்து திமுக வந்த எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள், நன்றாக வளர்ந்து உள்ளனர், பலர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அதோடு அவர்களுக்கு கட்சியில் நல்ல வாய்ஸ் உள்ளது. அதே போல் நீங்கள் வந்தாலும் திமுகவில் நல்ல பொறுப்பு கிடைக்கும். தவெக போனால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், ஆனால் பதவி கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் தவெக ஆட்சிக்கு வரும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் யோசித்து முடிவெடுங்கள் என்று கூறியுள்ளனர். இதற்கு செங்கோட்டையன் சொன்ன காரணம், ஏற்கனவே நம்ம ஏரியாவில் மூத்த தலைவர்கள் பலர் இருக்கிறார்கள். நானும் வந்தால் ஒன்று எனக்கு குறைந்த பவர் இருக்கும் அல்லது அவர்களுக்கு குறைந்த பவர் இருக்கும், அது சரிப்பட்டு வராது. சிலர் அதில் என்னுடைய உறவினர்கள் வேறு. திமுகவில் இருந்தாலும் நல்ல உறவை பேணி வருகிறேன். நான் திமுகவிற்கு வந்து பின்னர் அவர்களுடன் உட்கட்சி மோதல், அதிகார போட்டி வந்துவிடக் கூடாது. எம்ஜிஆர் காலத்தில் இருந்து இருக்கிறேன். அவர் எதிர்த்த திமுகவில் என்னுடைய கடைசி கால அரசியலில் சேர்வது சரியாகவும் இருக்காது. அதோடு எனக்கு வழிகாட்டும் சிலர் நான் திமுக பக்கம் செல்வதை விரும்பவில்லை என்று செங்கோட்டையன் காரணம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. செங்கோட்டையனின் இந்த முடிவு குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை கூறுகையில், நேற்று வரை எந்த கட்சியில் இணைவார் என்று பேச்சுக்கள் அடிபட்டிருந்த நிலையில் இன்று தவெகவில் இணைந்திருக்கிறார். பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமியுடனான உரசில் கட்சியிலிருந்து வெளியேற ஒரு காரணம் அவ்வளவுதான். அம்மா காலத்திலேயே இவர் கட்சியிலிருந்து விலக முயற்சி எடுத்திருந்தார். அரசியலில் சகிப்புத்தன்மை, நிதானம் வேண்டும். குறிப்பாக தலைமையை மதிக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தில் பொறுமையாக இருந்தார். செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் செங்கோட்டையன் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இது ஒரு பத்திரிகை செய்தி, அவ்வளவுதான். எனக்கு என்ன கேள்வி எனில், செங்கோட்டையன் விஜயிடம் அரசியல் கற்றுக்கொள்ள போகிறாரா? இவர் சொல்லிக் கொடுக்க போகிறாரா? நதி கடலில் கடக்கலாம், கடல் நதியில் கலக்குமா? இது தற்கொலைக்கு சமம். தற்கொலைக்கு முடிவெடுத்தவர்களை தடுத்து வைத்திருக்க முடியாது. ஏற்கனவே வளர்ந்த கட்சியில் இருந்துவிட்டு இனி ஒரு கட்சியை வளர்க்கப் போகிறேன் என்று சொல்வதும் வேடிக்கை. தவெக தொண்டர்களுடன் ஒட்டவே முடியாது. வேண்டுமானால் தலைவர்களுடன் ஒட்டி உரசிக் கொண்டிருக்கலாம். அரசியல் வாழ்க்கை முடிந்து போனது என்று விமர்சித்திருக்கிறார். இந்நிலையில் செங்கோட்டையனுக்கு நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நான்கு மாவட்டங்களுக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவியும் செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும், அதாவது கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் அமைப்பு பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் செயல்படுவார் என்று கூறப்படுகிறது.
இதுவரை செங்கோட்டையன் வகித்து வந்த பதவிகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சத்தியமங்கலம் தொகுதியில் வென்று முதல் முறையாக சட்டசபைக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் ஒன்பது தேர்தல்களில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எம்ஜிஆர் மறைந்ததும் ஜெயலலிதா அணியில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மட்டும் செங்கோட்டையன் தோல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறு வரை போக்குவரத்து துறை, வனத்துறை அமைச்சரானார். இரண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டு விவசாயத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வருவாய்த்துறை அமைச்சர். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எடப்பாடி பழனிசாமியின் அமைச்சரவையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரானார். நவம்பர் இருபத்தி ஏழு தவெகவில் இணைந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.